திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். கும்ப ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் வரும் பொழுது உங்களுடைய ஜென்ம சனி விலகி மேல போயிடுறார். ஜென்ம சனி விட்டாலே மேக்சிமம் 70 to 80% உங்களுடைய லாக் ரிலீஃப் ஆயிரும். ஜென்ம சனிலாம் ரொம்ப பாடாப்படுத்தி ஒண்ணுமே பண்ண முடியாது. 8 திக்கும் லாக்கு தான், எதுவுமே செய்ய முடியலன்ட்டு நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே ஒரு மூழ்கி கிடந்து வீட்லயும் இருக்க முடியல, வெளியிலயும் இருக்க முடியல, எந்த சூழ்நிலையில இருக்காங்க அப்படிங்கறது இந்த கும்பராசியை கேட்டு அந்த நபர்களை கேட்கும் பொழுது நமக்கு தெரியும். சோ ஜென்ம சனி விலகி இப்ப அவர் வந்து 2ஆம் வீட்டுக்கு போயிட்டார். அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதி ஆகி 2க்கு போறார். சோ வந்து இந்த மாதம் ஏப்ரல் மாதத்துல வந்து 3 கிரகங்கள் நீசமாகுது. ஒண்ணு செவ்வாய், இன்னொன்னு பாருங்க சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சமானாலும் வக்ரமாகி 13ஆம் தேதி வரைக்கும் நீச நிலையை அடைகிறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு புதன். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். ராசி அதிபதி அவரே வந்து சனியாகி 2க்கு போறப்போ ஓரளவுக்கு இப்ப இருந்ததை விட ஓரளவுக்கு ஒரு நன்மைகளை வரக்கூடிய நாட்களை செய்து கொடுப்பார் அப்படிங்கறது ஒரு நம்பிக்கை. அடுத்தது பாருங்க, 2ஆம் இடத்துல இவ்வளோ கூட்டு கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. பொதுவா ஜாதகத்துல சுக்கிரன் ராகு, சுக்கிரன் வந்து உங்களுக்கு சனியோட சேர்றது, ராகு சுக்கிரன் சேர்றது, சூரியன் ராகு சேர்றது, இது இந்த மாதிரி ஒரு கூட்டு கிரக சேர்க்கை ஏதோ 1 2 இருந்தாலும் அதை நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா 2ஆம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களையே அறியாம பேசிடுவீங்க, உங்களையே அறியாம சில குடும்பத்துல பிரச்சனைகளை கொடுத்துரும். ஏன்னா இங்க ராகுதான் பெரிய கிரகம் இருக்கிறது, ரொம்ப பெரிய கிரகம் ராகுதான். அப்போ இத்தனை கிரகத்தினுடைய பலன்களையும் இந்த ராகு எடுத்து தன்னுடைய ஸ்டைல வெளிப்படுத்தும். அதுதான் ராகுனுடைய ஒரு பெரிய பியூட்டியே அதுதான். அப்போ ராகு ரெண்டுல இருக்கிறப்ப பேச்சு, குடும்பம், பணம், பொருளாதாரம் இதெல்லாம் ஏதோ கொடுத்துரும். ஆனா இருப்பினும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வேற. அப்போ இந்த வக்ரமான கிரகங்கள் நீசமானால் உச்ச பலனும், உச்சமான கிரகங்கள் நீசமான வக்ர பலன் நம்ம ஒரு விதிகள் போன மாசம் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்போ புதன் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல நீசமாய் வக்ரமாயிருது. இப்ப அவரும் மறுபடியும் வக்ர நிவர்த்தியாய் நீசமாக போகிறார். இப்ப இதுல சொல்றோம் என்னன்னா, புதன் கொஞ்சம் கவனமா இருக்கும். புதன் உங்களுடைய குழந்தை ஸ்தானாதிபதி. அப்ப குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் கவனமா இருங்க. புதன் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், அவமானத்துல சொல்லக்கூடிய ஒரு கிரகம் நீசமாகுது. கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன் இது குழந்தைகள் சொல்றேன்னா, சுக்கிரன் ராகு இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த கூட்டுச்சேர்க்கை அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்ப குழந்தைகள் ரீதியாக, குடும்ப ரீதியாக சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகளோ அல்லது மன அலைப்பாயிருதோ, தன்னையே மீறி சில செயல்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். அதே போல அடுத்தது பாருங்க செவ்வாய். செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதி, தொழில்காரகன். அப்ப தொழில்காரகன் வந்து உங்களுக்கு நீசமாகிறார். அப்ப தொழில கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில கொஞ்சம் நீசமாகிறது, தொழில வந்து ஏதாவது ஒரு இடர்பாடுகள், கொஞ்சம் லாபங்கள் வராம இருக்கிறது, கொஞ்சம் அண்ணன் தம்பிகளுக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வர்றது, இதெல்லாம் இந்த செவ்வாய் கொடுத்துருவார். அவரும் இந்த மாசம் முழுவதும் இங்கதான் இருக்க போறார், புதன் இங்கதான் இருக்க போறார். அடுத்தது பாருங்க உங்களுக்கு 7 கூடைய சூரியன்.
சூரியன் மட்டும் பாருங்க 2ல இருந்தார் 13ஆம் தேதி வரைக்கும். அடுத்தது 13ஆம் தேதிக்கு மேல உச்சமாவார். சோ சூரியனை பொறுத்த வரைக்கும் கணவன் மூலமாக மனைவி மூலமாக ஏதாவது தனவரவு, ஒரு காரியங்கள் நடக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சூரியன் கொஞ்சம் பவரா இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியமா எல்லாத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் 4ல தான் இருக்கார். 2 கூடிய 4ல வீடு, மனை, சொத்துக்கள், ஓரளவுக்கு லாபம், இதெல்லாமே ஓரளவுக்கு, அதாவது ஏழரை சனி நடக்கிறதுனால குரு இங்க இருந்தாலும் பெருசா கொடுக்கல. ஆனா தேவைகளுக்காக ஏதாவது ஒண்ணு ரோல் பண்ணி கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை. அப்ப இந்த மாதம் முழுவதும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது தொழில்காரகன் நீசம், குழந்தை ஸ்தானாதிபதி புதன் நீசம். அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 9ஆம் அதிபதி தாய் மற்றும் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும் 14ஆம் தேதி வரைக்கும். 14ஆம் தேதிக்கு மேல அவர் உச்சமாகும் பொழுது பண வரவு, பொருள் வரவு, தாய் தந்தையினுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் வருவது, ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, வீடோ மனைகளோ சொத்துக்களோ வண்டி வாகனங்கள் புதுசா புதுப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பழைய இடம் இருந்தாலோ பழைய வீடு இருந்தாலும் அதை மாத்தலாம், அல்லது ஒரு இடமாற்றம் பண்ணலாம், தொழில் மாற்றங்கள் பண்ணலாம், தாய் தந்தையோட சண்டை சச்சரவு இருந்தாலும் அவங்களோட சுமூகமா போலாம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாம் அந்த சுக்கிரன் கொடுக்கும். இருப்பினும் இந்த போல ஏதாவது கூட்டு கிரகங்கள் சேர்க்கை உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு 2-3 மாசம் தான் இங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் அள்ளி தெளிச்ச மாதிரி ராகு கீழே இறங்கிரும், சனி மட்டும்தான் அங்க நிற்கும், மத்த எல்லா கிரகங்களும் விலகிடுவாங்க. சுக்கிரன் மட்டும் உங்களுக்கு ஒரு 2 மாசம் அங்கேயே இருப்பார். சோ வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தினால் இந்த கும்பராசிக்கு பேச்சாலையும் அதே போல பணத்தாலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் முற்றிலும் உண்மை. ஏன்னா ஏகதேசமா 5 வருஷமா உங்களை வந்து பேசவே விடாம பண்ணிருப்பார். நீங்களே அமைதியாயிருப்பீங்க, பேசவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சனி பண்ணிட்டு போயிருப்பார். அதனால பேச்சே உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாதான், யாருகிட்ட எப்படி பேசணும், யாருகிட்ட பேசினாலும் பிரச்சனையாகுது அப்படிங்கறது எல்லாமே கொடுத்துருக்கும். அப்ப அமைதியை கொடுத்திருப்பார். அப்ப லைஃப் ஃபுல்லாவே இந்த ஒரு மாதமும் கொஞ்சம் அதை அப்படியே கடந்து ஒரு 2-3 மாதங்கள் கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறைஞ்சு ஓரளவுக்கு நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தசாபுத்தி நல்லா இருந்தா எதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு. தசாபுத்தி சரியில்லைன்னா நான் சொல்வது போல கொஞ்சம் என்னென்ன கிரகங்கள் நீசமோ, நீசம்னா வலு இல்லைன்னு அர்த்தம், பவர் இல்லைன்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் பவர் இல்ல, புதன் பவர் இல்ல அப்படின்னா அப்ப அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, குழந்தைகள் தொழில்களில கொஞ்சம் கவனமாக இருந்து குலதெய்வ ஸ்தானத்தை கொஞ்சம் கெட்டியா புடிச்சு குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை அதிகப்படுத்தும் பொழுது இது வரக்கூடிய ஒரு தாக்கத்தை குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கறத முற்றிலும் முறை மாற்றவே முடியாது. வருவதை குறைப்பதற்குண்டானது தெய்வ வழிபாடு, அது மட்டும்தான். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளே சரணம்.